தமிழகத்தில் 8 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த மாவட்டம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை ரொம்ப தீவிரம் அடைஞ்சிருக்கு. இதன் காரணமாக தமிழகத்தோட பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்து வருது. இதனிடையே தென்மேற்கு வங்கக்கடல் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருக்கு அப்படின்னும் இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிச்சிருக்காங்க. இதையடுத்து 36 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து தென் மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் அப்படின்னும் வானிலை ஆய்வு மையம் வந்து தகவல் கொடுத்திருக்காங்க. இந்த நிலையில தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றதா இந்திய வானிலை ஆய்வு மையமும் தகவல் கொடுத்திருக்காங்க. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வடக்கு வடமேற்காக நகரக்கூடும் அப்படின்னும் வட தமிழகம், தெற்கு ஆந்திர கடலோரம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வாய்ப்பு இருக்கு. இந்த நிலையில தமிழ்நாட்டில் 8 மாவட்டங்களுக்கு வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் கொடுத்திருக்காங்க. அதன்படி ராமநாதபுரம், கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை ஆகிய 8 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய 10 மாவட்டங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதாகவும் அந்த மாவட்டங்களுக்கெல்லாம் ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஊரில் எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.